நடிகர் அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது படம் குறித்த அறிவிப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே வெளிவந்தது. அப்படத்தை முதலில் விக்னேஷ் சிவன் இயக்குவதாக இருந்தது. அதன் ஷூட்டிங் தொடங்க இருந்த சூழலில் படத்தின் கதையில் திருப்தி இல்லை என கூறி விக்னேஷ் சிவனை அப்படத்தில் இருந்து நீக்கியது லைகா நிறுவனம். இதைத் தொடர்ந்து அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது படத்தை இயக்க மகிழ் திருமேனி கமிட் ஆனார். அப்படத்திற்கு விடாமுயற்சி என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியானது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் அஜர்பைஜான் நாட்டில் ஆரம்பமானது. இப்படத்தின் ஷூட்டிங் நிறைவடைய கிட்டத்தட்ட ஓராண்டு ஆனது. இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். மேலும் ரெஜினா கசன்ட்ரா, ஆரவ் அர்ஜுன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படத்திற்கு ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். இப்படத்தை இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் ரீமேக் விவகாரத்தில் பிரச்சனை வந்ததால் இப்படம் பொங்கல் ரேஸில் இருந்து பின்வாங்கியது. இதையடுத்து அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு இப்படம் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி திரைக்கு வர உள்ளது. அப்படத்தின் ப்ரொமோஷன் பணிகளும் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் என்ற படத்தின் ரீமேக் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மையா இல்லையா என்பது படம் வந்த பிறகு தெரிந்துவிடும். வெளிநாடுகளில் விடாமுயற்சி படத்திற்கான முன்பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளன. அதற்கான முன்பதிவு இணையதளங்களில் இப்படத்தின் கதை சுருக்கம் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமணமான ஒரு தம்பதியரின் பயணத்தில் மனைவி காணாமல் போய்விடுகிறார். காணாமல் போன மனைவியை வெறித்தனமாக தேடுகிறார் கணவன். அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத எதிரி பல தடைகளை உருவாக்குகிறான் என கதை சுருக்கம் இருக்கிறது. ஆக்ஷன் அட்வென்ச்சர் படமாக இப்படம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நீண்ட காலமாகவே இப்படத்திற்காக ரசிகர்கள் காத்திருக்கும் நிலையில் திரையரங்குகளில் படத்தை வேற லெவலில் கொண்டாட ரசிகர்கள் காத்திருப்பில் இருக்கின்றனர். விடாமுயற்சி விரைவில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் இயக்குனர் மகிழ் திருமேனி பல நேர்காணல்களில் படம் குறித்து பேசி வருகிறார். அந்த வகையில் தற்போது கொடுத்துள்ள பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது. விடாமுயற்சி படத்தில் அஜித் சாருக்கு பிரம்மாண்ட அறிமுக என்ட்ரி சீன் கிடையாது. பஞ்ச் டயலாக் எதுவும் பேச மாட்டார். பயங்கர பில்டப் உடனான இன்டர்வல் காட்சி கிடையாது என தெரிவித்துள்ளார். மேலும் விடாமுயற்சி படத்தை திறந்த மனதுடன் பார்க்க வாருங்கள், அனைவரையும் திருப்திப்படுத்தும் எனவும் கூறியுள்ளார் மகிழ் திருமேனி. அவரின் இந்த ஸ்டேட்மெண்ட் தற்போது சோசியல் மீடியாவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இதனிடையே இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்தர் தனது பாணியில் கொடுக்கும் விடாமுயற்சி விமர்சனத்துக்காக ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருப்பில் உள்ளனர். அஜித்தின் ஸ்டைலுக்கான பல படங்களை நாம் பார்ப்போம். அஜித்தின் மாசுக்காக பல படங்களை பார்ப்போம். அஜித்தின் நடிப்பிற்காகவும் பல படங்களை நாம் பார்ப்போம். அந்த வகையில் விடாமுயற்சி திரைப்படத்தை அஜித்தின் நடிப்பிற்காகவே நாம் திரும்ப திரும்ப பார்ப்போம் என்றார் மகிழ் திருமேனி. விடாமுயற்சி திரைப்படத்தில் அஜித்தின் நடிப்பு அபாரமாக இருக்கும் என்றார் மகிழ் திருமேனி. மேலும் அதற்காகவே விடாமுயற்சி திரைப்படத்தை பலமுறை பார்க்கலாம் என்றும் கூறியுள்ளார். இவ்வாறு தன் பேட்டிகள் மூலம் படத்தின் மீதான ஹைப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளார் மகிழ் திருமேனி என்பது குறிப்பிடத்தக்கது. விடாமுயற்சி பட ப்ரமோஷனின் போது படம் பார்த்த இசையமைப்பாளர் அனிருத் என்ன சொன்னார் என்பது பற்றி இயக்குனர் மகிழ் திருமேனி பகிர்ந்து கொண்டுள்ளார். அதன்படி படம் பார்த்த அனிருத் படம் பட்டாசா இருக்கிறது என சொன்னாராம். மேலும் இப்படம் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கும் என்றும் கூறினாராம். தன்னை காட்டிலும் இப்படத்தில் அதிக உற்சாகத்தோடு பணியாற்றிய நபர் என்றால் அது அனிருத் தான் என கூறியுள்ள மகிழ் திருமேனி, நம்ம ஒண்ணு கொடுத்தால் அதை மேலும் மெருகேற்றுவதே அனிருத்தின் ஸ்பெஷல் என வியந்து பாராட்டி இருக்கிறார் மகிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.